வணக்கம் மக்களே, T20 உலகக்கோப்பைக்கான விக்கெட் கீப்பர்களோட பட்டியல்ல இந்த 2 வீரர்கள் இடம்பெறல. அது யாரு என்ன அப்படின்றத பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். T20 உலகக்கோப்பை ஜூன் மாதம் நடக்க போகுது. இந்த தொடருக்கு முன்னாடி IPL cricket போட்டி நடக்குது. இந்த உலகக்கோப்பைக்கு முன்னாடி IPL ஒரு நல்ல பயிற்சி களமா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. T20 உலகக்கோப்பைக்கு இன்னும் 2 மாசம் இருக்கக்கூடிய நிலையில யார் யார் எந்தெந்த தொடர்ல விளையாட போறாங்க அப்படின்ற பட்டியலை BCCI தயார் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த உலகக்கோப்பைக்கு 3 விக்கெட் கீப்பர்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல முதல்ல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா KL ராகுல். ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர்ல ராகுல் தான் விக்கெட் கீப்பரா செயல்பட்டாரு. இதனால T20 உலகக்கோப்பையிலையும் KL ராகுலையே விக்கெட் கீப்பரா பயன்படுத்தலாம் அப்படின்னு BCCI முடிவெடுத்திருக்காங்க. KL ராகுல் கடைசியா T20 போட்டியில அவ்வளவா இடம்பெறாத நிலையில அவருக்கு திரும்பவும் இந்திய அணியில இடம்பெற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது விக்கெட் கீப்பரா துருவ் ஜூரல் இடம்பெற்றிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல விக்கெட் கீப்பரா அவரோட செயல்பாடுகள் தேர்வு குழுவினர் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. இதனால துருவ் ஜூரலுக்கு T20 உலகக்கோப்பையில வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஜித்தேஷ் சர்மா. ஜித்தேஷ் சர்மா IPL போட்டியில ரொம்பவே சிறப்பா விளையாடிட்டு இருக்காரு. தனக்கு கிடைச்ச வாய்ப்பை இந்திய அணிக்காக அவரு நல்லாவே பயன்படுத்திட்டு வராரு. இதனால ஜித்தேஷ் சர்மாவை இந்திய அணியில சேர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். இதுல இப்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Ishan Kishan மற்றும் சஞ்சு Samson இவங்க 2 பேரோட பேரு பரிந்துரை பட்டியல்ல இடம்பெறல. IPLல இவங்க 2 பேரும் சிறப்பா செயல்பட்டாங்க அப்படின்னா T20 உலகக்கோப்பையில இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. ஏற்கனவே இஷான் கிஷானோட பெயர் BCCIயோட ஒப்பந்த பட்டியல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. இப்போ அதே மாதிரி இந்த பரிந்துரையிலையும் அவரோட பெயர் இடம்பெறல அப்படின்றது ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்குது. நன்றி, வணக்கம்.